நடிகை சுகுமாரி மலையாளம் மற்றும் தமிழ் படங்களில் தனது படைப்புகளுக்காக மிகவும் பிரபலமான ஒரு இந்திய நடிகை ஆவார். சுகுமாரி அவர்கள் பிறப்பு ஆறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அவர் பிறந்த இடம் நாகர்கோவில், திருவிதாங்கூர். அவர் இறப்பு இருபத்தி ஆறு மார்ச் இரண்டாயிரத்தி பதிமூணு, எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். சென்னையில் காலமானார். அவர் செய்யும் தொழில் நடிகை, பாரம்பரிய நடனக் கலைஞர், குரல் கலைஞர். அவர் கணவர் பெயர் பீம்சிங். அவர் குழந்தைகள் ஒரு குழந்தைகள் உள்ளார். நாகர்கோவில் திருவிதாங்கூர் தற்போது தமிழ்நாட்டில் உள்ளது. மலையாளி பெற்றோர்களான மாதவன் நாயர் ஒரு வங்கி மேலாளர் மற்றும் கல்குளத்தில் இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம் சரிசுத்தல வலிய வீட்டில் சத்யபாமா அம்மா ஆகியோருக்கு பிறந்தார். சத்யபாமா அம்மா நாராயணி பிள்ளை குஞ்சம்மாவின் மருமகள் ஆவார். அவர் கந்தகத்தின் உயர்குடி நில உரிமையாளர் கேசவ பிள்ளையை திருமணம் செய்து கொள்வதற்காக ஆதரவாக ராஜாவை நிராகரித்து பிரபல அழகி அவரது உறவினர் அம்பிகா சுகுமாரன் மூலம் அவர் திருவிதாங்கூர் அந்த குடும்பத்துடன் தொடர்புடையவர். இரண்டாம் வகுப்பு வரை பூஜாபுரா எல்பி பள்ளியில் படித்தார். பின்னர் அவர் மெட்ராஸ் சென்றார். அங்கு அவர் நான்காவது மன்றம் வரை படித்தார். அவருக்கு நான்கு சகோதரிகள் ராஜகுமாரி, ஸ்ரீகுமாரி, ஜெயஸ்ரீ மற்றும் கிரிஜா. ஒரு சகோதரர் சங்கர். லலிதா, பத்மினி, ராகினி திருவாங்கூர் சகோதரிகள் அவரது உறவினர்கள். சுகுமாரி அவர்கள் பத்மினியுடன் ஒரு படத்தின் செட்டுகளுக்கு சென்றபோது ஒரு இயக்குநரால் கவனிக்கப்பட்டார். மேலும் அவர் தமிழ் திரைப்படமான ஓர் இரவு என்ற திரைப்படத்தில் முக்கிய வேடத்தில் அறிமுகமானார். வேலு வெட்டகத்தி குன்றகத்தின் குஞ்சாலி பரக்கர், தச்சோலி ஒதேனே, யஷி மற்றும் கரிநியல் ஆகியோரின் உத்தியோகஸ்தா போன்ற பல்வேறு மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். பின்னர் அவர் பிரியதர்ஷனின் பூச்சோரு மூக்குத்தி, ஓடதம்மவா வரிய போயிங் போயிங் மற்றும் மந்தனம் போன்ற பல்வேறு படங்களில் நடித்து பிரபலமானார். பாலச்சந்திர மேனன் இயக்கிய மணி செப்பு துறந்தபோது மற்றும் காரியம் நிச்சரம் போன்ற பல்வேறு படங்களில் அவர் தோன்றினார். பிற்காலத்தில் அடூர் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய நிழல்கள் குத்து இரண்டாயிரத்தி இரண்டு திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். கதகளி, பரதநாட்டியம், கேரள நடனம் மற்றும் பல இசைக்கருவிகள் போன்ற நடன வடிவங்களில் தேர்ச்சி பெற்றார். சுகுமாரி அவர்கள் இருபத்தி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று சுகுமாரி சென்னையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் மாரடைப்பால் இறந்தார். அங்கு அவர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் தனது வீட்டில் பாரம்பரிய விளக்கை ஏற்றிய போது ஏற்பட்ட தீக்காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வந்தார். அவரது மறைவுக்கு பல தென்னிந்திய பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்தனர். சுகுமாரியுடன் இணைந்து நடித்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா தனது இரங்கல் செய்தியில், சுகுமாரி தனது திறமையால் தென்னிந்திய சினிமா மற்றும் நாடகத்துறையில் தனி முத்திரை பதித்தவர் என்று கூறியுள்ளார். அவர் வாங்கிய பல விருதுகளில் சில விருது ரெண்டாயிரத்து மூணு குடிமை விருதுகள், ரெண்டாயிரத்தி பதினொன்று தேசிய திரைப்பட விருதுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கேரள மாநில திரைப்பட விருதுகள், ரெண்டாயிரத்தி ஐந்து ஃபிலிம்பேர் விருதுகள்.